ம் வணக்கம்.
ஆ சார் வணக்கம். Gans T விக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஓகே சார், வணக்கம்.
என்ன சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா தமிழக கவர்னர் ஆர் என் ரவியால் தான் தங்களோட வாக்கு வங்கியெல்லாம் கூடிக்கிட்டு இருக்குது.
ம் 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 ம்
அதனால் இவரை தொடர்ந்து தமிழகத்திலே கவர்னராக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எக்காரணத்தை கொண்டும் மாற்றிடக்கூடாதுன்னு சொல்லி மாண்புமிகு முத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் கேட்டுக்கிட்டதா ஒரு செய்தி வருது.
ம் ம்
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ம் சார், வந்து தமிழக முதலமைச்சர் கவர்னரை மாற்றிட்டா நாங்கள் தோற்று போயிறோன்னு சொல்கிறார் மறைமுகமாக.
ம்
கவர்னரை மாற்றலைன்னா அவர் தொடர்ந்து ஜெயிப்போம், அடுத்த முறை ஆட்சிக்கு வரேன்னு சொல்கிறார். அப்போ இந்த கவர்னரை மாற்றிட்டா இப்போ எங்களுடைய கடந்த மூன்றரை ஆண்டு நான்கு ஆண்டுகள் அது செய்த ஆட்சியெல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆகிட்டு பயப்படுறாரோ?
ம்
இவர் செய்கின்ற ஊழல், கொலை, கொள்ளை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, டாஸ்மாக்கு, பலாத்காரங்கள்.
ம் ஆ ஒன்று சார், முதல்வரும் சரி மற்றவங்களும் சரி திமுக காரங்களும் சரி நல்லாட்சி கொடுக்குறோம் நல்லாட்சி கொடுக்குறோன்னா மூச்சுக்கு மூச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ம் சார், நல்லாட்சி கொடுக்குறவங்க ஆளுநர் மாற்றினா என்ன, மாற்றட்டா என்ன?
ம் ம்
நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க, நல்லாட்சி பண்ணால் ஜெயிக்க போகிறீங்க.
ஆமாம்.
நீங்கள் ஆளுநரை மாற்றாதீங்க, மாற்றிட்டா நாங்கள் தோற்று போயிடுவோம்னு தான் சொல்கிறார். அப்போ இப்போ ஆளுநர் இருந்தால் தான் நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்து ஜெயிப்போம், ஆளுநர் மாற்றாதீங்கன்னுட்டு பிரைம் மினிஸ்டருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் சொல்கிறாரு.
ஓ, மறைமுகமாக சொல்கிறாரு. ஆ
ஏன் பயப்படுறாரு அப்போ? சார், இவங்க ஒரு நல்லாட்சி கொடுத்தா, நேர்மையான ஆட்சி கொடுத்தா, மக்களுடைய ஆட்சி கொடுத்தா இவங்க ஏன் இந்த மாதிரி சொல்லணும்?
ம் மக்களே
யோசிச்சு பாருங்க.
ம்
இவங்க மேலே ஒரு பயம் உண்டாயிடுச்சு. அதனால தான் ஆளுநரை ஒருமையிலையும் அவருடைய சட்டமன்றத்திலேயோ அல்லது அவர் தனிப்பட்ட வாழ்க்கையிலையோ அவரை கொச்சைப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட ஆட்சி.
ஓ
அவரை ஒரு எதிர்ப்புக்காக, பாரதியனுடைய எதிர்ப்பு அரசியலை பண்ணுறதுக்காக திரு ஸ்டாலின் அவர்களும் திமுக காரங்களும் எதிர்ப்பு அரசியல் பண்ணுறாங்க.
மக்களை ம மடைமாற்றணும்னு எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறீங்க.
இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க தோற்று போயிடுவேன்னு தெரியும் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க கண்டிப்பாக வீட்டுக்கு போகாமல் தெரிஞ்சு போச்சு.
ஓ ம்
அதனால் மடை மாற்றத்திற்காக ஆளுநரை வம்புக்கு இழுக்கிறாங்க, ஆளுநரை பற்றி பேசுகிறாங்க.
ம்
இவங்க ஒரு நல்லாட்சி செய்தால் இவன் ஏன் பயப்படணும்? ஆளுநர் மாற்றாதீங்கன்னு சொல்கிறாரு. இப்போ இவங்க நல்லாட்சி செய்யலை, இப்போ ஆளுநர் மாற்றிட்டா இவங்க தோற்று போயிடுவாங்கன்னு அர்த்தம். இப்போ ஆளுநரை மத்திய அரசு மாற்றிடுச்சு வச்சுக்கலாம், இப்போ இவங்க தோற்று போயிடுவாங்கன்னு அர்த்தமா? இப்போ இவனுடைய கடந்த நாலரை ஆண்டுகள் செய்த என்னுடைய அரசியல் என்னாச்சு, ஆட்சி என்னாச்சு, மக்கள் கேள்வி கேட்குறாங்கல்ல, பயப்படுறாங்க சார். அடுத்த முறை இவங்க ஆட்சி வரப்போகிறதில்ல.
ம்
இவங்க தன்னையினுடைய ஆட்சியினுடைய நம்பிக்கையை இழந்துட்டாங்க.
இழந்துட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் இவர்களை ஓட ஓட விரட்ட போகிறாங்க. அது நடக்கும்
சமீபத்தில் கூட இரநூறு சீட்டுக்கு மேலே வர்றேன்னு சொல்கிறாங்க முதலமைச்சர்.
சார். இரநூறு சீட்டு இரநூறு சீட்டு வரேன்னு சொல்ல போறாரு.
ஆ
என்ன சொன்னாரு விஜய்? என்ன சொல்றாரு? இரநூறு இரநூற்றி முப்பத்தி நாலு மைனஸ் இரநூறு, மைனஸ் இரநூறு சீட்டுன்னு சொல்கிறாரு. அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? இரநூற்றி முப்பத்தி நாலு மைனஸ் இரநூறு வெறும் முப்பத்தி நாலு சீட்டு கூட ஜெயிக்க போகிறதில்ல. அதான் நடக்க போகுது.
திமுக ஆ
நீங்கள் அவர் இல்லை, நீங்கள் இரநூறு ஜெயிப்ப இரநூறு ஜெயிப்ப இரநூறு எங்கே ஜெயிக்க போகிறாங்க சார்? இருக்கிறது இரநூத்தி முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு ஆமாம்.
அதில் இரநூத்தி முப்பத்தி நாலு மைனஸ் இரநூறு போடுங்க, முப்பத்தி நாலு சீட்டு, அதான் ஜெயிக்க போகிறாங்க. இது தன்னுடைய ஆட்சி பண்ணுறதுக்கு இல்லை, மொத்தமாக தன்னுடைய ஆட்சியின் அதிகாரத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர்கள் இழப்பார்கள், ஆட்சியை விட்டு விலகுவார்கள், மக்கள் இவர்கள் ஆட்சி கட்டிலிருந்து இறக்கி விடுவார்கள். நடக்குதா இல்லையான்னு பாருங்க sir. Okay, thank you sir.
நன்றி சார், நன்றி சார்.